அம்மா. ஆ அடுத்து தக்காளி காடா?
ஆ கேட்கணும். ஆ வெட்டியாச்சு.
வெண்டைக்காய் காடை வெட்டியாச்சு. இல்லை வந்துட்டீங்க. எங்கே இன்னும் இன்னும் ரெண்டு பேர்த்து காணுமே.
வராங்க வராங்க. வச்சாச்சு கண்ணு.
சரி சரி.
ஆ இதுக்கெல்லாம் போட்டுக்கிறேன்.
ஏதாவது பார்த்து அங்கே கிடக்குது முன்னால் காடு.
ஃபஸ்ட்டு யார்? ஈசா நாங்க ஈசா நாங்க யாரோ?
ம்
இதோட அந்தாண்டி இல்லையா?
அது அங்கே ரெண்டு இருக்குது.
பாருங்கள், தக்காளி காட்டுக்கு உப்பு போடுறாங்க காட்டுக்காரரு.
போட்டீங்கன்னா அந்த ரெண்டு அப்புறம் அடிக்கலாமா? போ.
ஆரம்பிங்க ஆரம்பிங்க, வந்தவரை நிற்கக்கூடாதாம்மா. ம்
ஆ ஆ
ஆ
செடிக்குள்ள இருக்கிறது புடுங்கி விட்டு வெட்டுறதாம்மா, அவ்வளவுதான்.
அப்போ இன்ன வரைக்கும் எங்கே போச்சு கொத்துக்காரி?
நாங்கெல்லாம் எத்து கொத்துக்காரி ஏன் தெரியுது?
ஆ
ஏன்
ஆ
எல்லா காலுக்கும் மனுஷன்
<laughs>
ఉంటేనే కొత్త వస్తుంది, వందే కొత్తవే. సక్క ఉడవడే మరి చూడ. ఏ కత్తి పంపు నువ్వు నెట్టు కాలు కొత్తువి వెనక ಎಲ್ಲಾರು ಏರ್ కొత్తుంటారు కదా, నువ్వే అంతే కొత్తువే.
இது பங்கந்தான் அவ்வளோ பெருக்குதுமா, என்ன சொல்லுவேன்.
அஞ்சு பேர் ஒரே லைனாக வெட்டுறீங்க, இன்னொருத்தர் காணுமே.
அதான் அங்கே இருக்கிறாங்க.
ம் ஏன் அந்த அம்மாவை தனியாக துரத்தி விட்டீங்க?
இல்லை துரத்துல
அந்த அம்மாவே பக்கத்தால இருக்கு,
தனி குடி தானே வச்சுட்டீங்களா?
இல்லையாப்பா.
கூட்டு பணி ஆகாதுன்ட்டு.
பக்கத்தால இருக்குமா பின்ன ஓடுது.
இல்லை இல்லை, மருமவ சரியில்லைன்னு நினைக்கிற மருமவ மாமியார் பக்கத்தில் வச்சுக்க கூடாது, துரத்தி விட்டலாம் அப்படின்னு துரத்தி விட்டா.
ஆ ஆ ஆ
அப்படி அப்படி தானே?
ஆமாம். ஆ ஆ துரத்திட்டு நாங்கள் தான்.
ஆ
எங்கள் மாமியார் தான் நான் அங்கே போகிறேன்னு போயிருச்சேன்.
ஆ
நான் தான் அங்கே போக சொன்னேன், அங்கே போய் வெட்டாயா அந்த நும்பு
அதான் அதான் அதான்.
ரெண்டு காலம் அங்கே இருக்குது
ஆ இருந்தாலும்
ஆ அப்படின்னு சொன்னேன்.
அப்படின்னு அவங்க
இந்த காலத்தில் மருமகள்லாம் இப்படி இருக்கிறீங்க, என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்க்கலாம்.
எப்படி நல்லா தான் இருக்கிறாங்க.
நாங்கெல்லாம் ஒன்றும் பண்ணலண்ணா.
ம் இதெல்லாம் மாமியார் வழியெல்லாம் நல்லா பார்த்துக்க மாட்டேங்கிறீங்க.
நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டோம் நல்லா பார்த்துட்டு தானே இருக்கோம்.
ஆ சும்மா வெறுமனே நல்லா பார்த்தா போதுமா?
நல்லா கண்ணு
ஆ
முன்ன எப்படி பார்க்கணும்?
ஆ
ஏன்னா
சும்மா வெறுமனே மாமியா நல்லா இருக்கிறியா, மாமியா நல்லா இருக்கிறியா அப்படிங்கிறீங்க.
இப்போதான் குப்பா மக்கா வேறு என்னங்குதுன்னு எங்களை எல்லாம் தூர் சங்கிலி வச்சு ஆட்டுங்களா அப்படிங்குது.
ஆ ஆ
தூரி சங்கிலியில்
இல்லை நீங்கள் சொல்லுங்கள், நிஜமா உங்கள் மருமக நல்லா பார்த்துக்கிறா அப்படியா?
அதெல்லாம் பாத்துறாங்க.
ஆ
இப்போ ஒரு கோடு ரெண்டு ஒரு கோடு.
ஆ அதான் நீங்கள் இப்போ நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்க. அதான் அதான்.
நான் என்னத்த போய் சொல்றேன்.
பாருங்கள் நண்பர்களே, ஒவ்வொரு தக்காளி செடிக்கு உப்பு வச்சுருக்கிறாங்க வெட்டுறதுக்கு முன்னாடி.
ఏం చేస్తా అడగా,
பாருங்கள்.
ఏమి అడగా ఆ యాత్ర ఏం అడుగుతున్నా?
ఫోన్ వస్తుందా?
ఏడాలని.
அதெல்லாம் பொறிக்கிற చూడు.
నువ్వు గుడ్లేసి నువ్వు గుడ్లు వేసుకుని నువ్వు ముందు మిగతా మాట్లాడుతూ నువ్వు మాట్లాడుకుని వచ్చి నువ్వు గుడ్లు వేసుకుని.
சரோஜா அவர்களே, உங்கள் உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு?
எங்க வீட்டுல தக்காளி சாப்பாடுண்ணா.
தக்காளி சாப்பாடா?
ஆமாங்க, கூட்டாஞ்சோறு.
ஆ, நேற்றுக்கு மாதிரி பணியார இட்லிலாம் இல்லையா?
நேற்று மாதிரி இல்லைண்ணா.
ஆ, உங்கள் வீட்டில் சின்னம்மா
எங்க வீட்டுல பருப்பு சாம்பார் கண்ணு.
பருப்பு சாம்பாரா?
ஆமா, சாப்பாடு எப்பவும் போல.
ம் சரி. ஆ, அம்மா உங்கள் வீட்டில்?
நம்ம வீட்டுல தக்காளி குழம்பு.
ஆ, தக்காளி குழம்பா? ஆட்டி காய்ச்சின்னு தான்.
ஆ ஆட்டி காய்ச்சினேன்.
அண்ணா எங்க வீட்டுல பருப்பு சாம்பார்.
உங்கள் வீட்டில் பருப்பு சாம்பாரா? ஆ, நேற்றுக்கும் பருப்பு தான்.
இல்ல இல்ல நேத்துக்கு
எங்க வீட்டுல தானே நேற்று பருப்பு, இன்னைக்கு எங்க வீட்டுல வெண்டைக்காய் ரசம்.
ஆ, உங்கள் வீட்டில் வெண்டைக்காய் ரசம்மா?
ம்
ம், அப்போ இவங்க வீட்டில் என்னென்னு தெரியலையே.
அவங்க வீட்டுல வந்து
என்னம்மா உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு?
ரசம் வச்சிருக்கிறாங்க.
எங்க வீட்டுல
ஆ
உருளைக்கிழங்கு ரசம்.
ஆ, அப்புறம் உங்கள் மா உங்கள் மருமக ஒன்லி ரசம் மட்டும் தான் வச்சிங்கன்னு சொல்கிறா. அப்படி நீங்கள் உருளைக்கிழங்குன்னு சொல்கிறீங்க?
உருளைக்கிழங்கு ரசம் தான் நானும் சொன்னேன்.
தெரியலையே, கேட்பாரு என்னன்னு.
உருளைக்கிழங்கு ரசமா?
சண்டை போட்டு அப்படின்னு சொல்றீங்க.
சரி சரி. ஆ,
தவறு எங்கெங்கே திரிக்கிறான்.
ஜெயமக்கா
அக்கிரி வாருங்க எப்படி பேசுதுன்னு.
அந்த கொக்குரைன் மாதிரியே
ஏம்மா மாமியை மருமக சண்டை போடாதான் நம்மளுக்கு நல்லா இருக்கும். வீடியோவுக்கு போட்டோம்னா எல்லாம் பார்ப்பாங்க, எவ்வளோ நல்லா இருக்கும்.
புக்கப்ப போகுமா?
ஆ
அக்கிரி எப்படி பேசுதுன்னு வாருங்க.
ஆமா, பாரு பாரு எப்படி
அக்கிரி இப்படி பேசிட்டு போனா தான் நீங்களும் குடி முடிப்பீங்க.
அப்புறம் நீ இந்த வீடியோ போடுறதுக்கு வரமாட்டேனா என்ன?
ஆ இல்லை, சும்மா வெறுமனே வேலை செய்கிறத போட்டால் யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
நான் காட்டு போற வர மாட்டேன்.
விவசாயத்தை யார் விரும்புகிறாங்க? நடிகை நடிகைன்னா பார்க்குறாங்க. நம்ம விவசாயத்தை வீடியோ எடுத்து போட்டால் யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதனால் சரி கொஞ்சம் வித்தியாசமாக மாமியா மருமக சண்டை அப்படின்னு போட்டோம்னா நல்லா இருக்கும்ல.
ஆ சண்டை போ சண்டை. ஆ
ம், ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம்.
ஊருக்குள்ள முறுக்குல முறுக்குல அனுப்புறது நல்லா உப்புடு போய் நடு
கடப்புல பட்டுக்கன்னு
எ
பரம்பரை பட்டிக்கிற விடுது இன்னைக்கு.
என்னது முறுக்கு சாப்பிடலன்னு கேட்குறீங்களா? ஆமாம், எடுத்து சாப்பிடுங்க. ஏன் நீங்கள் மூணு பேரும்?
பாவத்துல வீடு இருக்கு.
அதெல்லாம் முடியாது. ஏன் உங்களுக்கு என்ன?
இங்க வேற என்ன கஞ்சி குடிக்கும் போது அப்புறம் கடிச்சு சாப்பிட்டேன்.
ஆ, கடிச்சு குடிக்கிறதுக்கா? ஆ,
அந்த வேணும் வருவது
பண்றது.
எல்லாம் பில்லெல்லாம் சுற்றி போக மாட்டேங்கிறீங்க. ஆ, திருச்செங்கோடு உங்கள் ஊர் தானே? அப்புறம் அங்கேயே போக மாட்டேங்கிறீங்க.
அதான் அப்ப இருந்தாங்க பேரு.
இந்த கோயிலுக்கு மட்டும்தானே போவோம், சாமி கும்பிட.
ம் ம்.
இந்த கீரை
என்ன கீரை அது?
என்ன கீரை என்னது?
தொய்யக்கீரை
குப்பைக்கீரை,
குப்பை கீரைலன்னா தொய்ய கீரை.
கொய்யக்கீரை
தொய்யக்கீரையா?
ம்,
அது தெரில. குப்பைக்கீரைன்னு தான் அம்மா சொல்லுது.
அது தொய்யக்கீரை.
தொய்யக்கீரையா?
அது அத்தை குப்பை கீரைண்ணா.
ஆ ஆ.
இந்த அங்கே போய் குப்பைக்கீரை.
சரி சரி.
பொடிச்சுக்கா.
அக்கா வேணுமா?
ம்.
அஸ்வினி அது என்ன குப்பைக்கீரையில எல்லாம் இருக்குது?
அது என்ன?
ஒரு நம்பு தக்காளி காடு வெட்டிட்டீங்களா? ஒரு நம்பு வெட்டிட்டு ரெண்டாவது நம்புக்கு வந்துட்டீங்க. எப்படியும் சாப்பாட்டுக்கு போகாமல் வெட்டினீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வெட்டிடலாம்.
எல்லாம் நெஞ்சு வெட்டுறாங்க.
ம், சொல்லுங்க பார்க்கலாம்.
நான் பாரு சாப்பாட்டுக்கு பத்துக்கு நெஞ்சு வெட்டுறேன்.
சாப்பாடு முக்கியமா?
ஆ, சாப்பாடு தான் எனக்கு முக்கியம்.
ஆ,
சாப்பாட்டுக்கு இந்த களை வெட்டுறோம்.
சாப்பாடெலாம் வேண்டாம், இங்கே வெட்டுங்க.
ஏன்னா சாப்பாட்டுக்கு தானே எங்கேயோ மயிலம்பாடியில இருந்து
ஆ,
நாங்கள் அஞ்சு மணிலேருந்து கூட சேர்ந்து சோறாக்கி ஆறரைலேருந்து
ஆ
மயிலம்பாடியிலேருந்து இங்கே வந்திருக்கிறீங்க,
வரோங்க.
ஆ
குழந்தைவாளையம் வந்திருக்கிறீங்க.
ஆ,
ஆ ஆ ஆ.
சாப்பாட்டுக்கு தான் வர்றேன்.
ஆனால் என்ன பண்ணி இன்னும் ரெண்டு மணி நேரம் வெட்டிட்டீங்கன்னா அப்புறம் அப்படியே சாப்பாடு எடுத்துகிட்டு அப்படியே டவுன் பஸ்ஸில் உட்காந்து சாப்பிட்டுட்டே வந்துடலாம்.
நாங்கள் மயக்கம் போட்டு உள்ள போய் அப்புறம்
பஸ்ஸில் தானே வரீங்க, அப்புறம் என்ன?
பஸ்ல உழுந்துருவேன்.
பஸ்ஸுக்கார
அது கண்டக்டர் பார்த்துக்குவார்.
மாட்டம்மா, கண்ணே தெரியாது.
கண்டக்டர் நேராக கொண்டு போய் நேராக கொண்டு போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் சேர்த்திடுவார் உங்களைய.
ஏறதுக்குள்ள அவசரம்.
எப்படிங்கிற அந்த கண்ட்ராக்டர் ஏறம்மா மேல என்ன எல்லாம் ஒட்டுக்க பட்டாலும்
ஆ ஆ ஆ
ஒரு பக்கமாக ஏறுறீங்க, ஒரு நாள் வாங்க.
ஆ.
அவசரம் ஏறதுக்குள்ள இருபத்தி ரெண்டு.
எந்த பஸ்ஸில் வந்தீங்க?
இருபத்தி ரெண்டுல
இருபத்தி ரெண்டா? ம் ம்.
நாங்களும் ஏறிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு.
அப்புறம் இங்க இறங்குறதுக்குள்ள ஒரு அவசரம்.
ஐயோ, இருபத்தி ரெண்டுல எந்த பஸ்ஸிலும்னா பேசாத கம்முன்னு வர்றதம்மா, காது அடைக்குதம்மா.
ஆ, இறங்க இறங்க. ஆ ஆ. ஆமாம், நீங்கள் பொழுதுனிக்கு வளவளன்னு பேசிகிட்டு இருந்தால் அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
நாங்க எங்கன்னா பேசுறோம், யாரெல்லாம் பேசுறாங்க?
ம்.
என்ன பள்ளி
ஒரே ஒரே ஜாலியாக வந்திருப்பீங்க. சரி, இத்தனை நாள் அங்கேயே இருந்திருப்பீங்க, இன்றைக்கி தான் பஸ் ஏறி இருப்பீங்க டூர் போகிற மாதிரி.
போய் என்ன
இன்னைக்கு டூர் தானே.
பத்தாயிரத்துக்கு முதலமைச்சர் வேறு டிக்கெட் இல்லாமல் பஸ் விட்டாரு.
ஆ
ஆ, டிக்கெட்லாம் இல்லை தானே உங்களுக்கெல்லாம்?
டிக்கெட்டெல்லாம் வாங்கிக்குவோம்.
டிக்கெட்டு வாங்கிக்கிங்க, காசு இல்லைல்ல.
காசு
ம்.
எத்தனை பேர் இருந்தாங்க? ஆறு பேருன்னா ஒரு ஆளுக்கே கொடுத்தாங்க.
ஆ.
ஜாலி.
பேசுறா சரசு உங்க அத்தை பிஸி ஆயிடுச்சா?
என்ன கொத்துக்காரி சரோஜா, இன்னொரு நிமிடம் வெட்டுறீங்களா?
மேல வெட்ட முடியாதுன்னு முத்துக்காரிக்கே முடியல.
வெட்ட முடியாதா? உங்கள் உங்களை நம்பி நான் வீராண்டு வந்துட்டு பேசுனா?
கொத்துக்காரி நாங்க
ஆ
வெட்ட முடியாதுண்ணா,
எங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் அந்த பசு நேரத்துக்கு சோத்து குடலையன்னா நாங்க வெட்ட மாட்டோம்.
ஆ ம் ம். அவ்வளோதான், உங்கள் மாமியை வெட்டிட்டா அப்படி முடிஞ்சு. போய் சாப்பிட்டு படுத்து தூங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ பசி மயக்க மாட்டேங்குது. ஆ எல்லாம் டீசல் குறைஞ்சி போச்சு. வெண்டைக்காய் காடு அந்த வேகத்தில் வெட்டினீங்க.
அது நல்லா இருக்குது காடு.
ஆ ஆ இதுவும் நல்லா தான் இருக்குது.
அது மண்ணில் கடாட்டம் நல்லா இருக்குது.
உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, டீசல் குறைஞ்சி போச்சு.
காடு இதெல்லாம் நல்லா இருக்குது. காடு இதெல்லாம் மோசமாக இருக்குல்ல.
அங்கே இந்த காடு எந்த காடு வெட்டினாங்க, மஞ்சள் காடெல்லாம் வெட்டினா எப்படி இருக்கு தெரியுமா?
ம்
அது மாதிரி இருந்தால் என்ன பண்ண?
மஞ்சள் காடு மாதிரி இருந்தால் அவ்வளோதான், வர வரன்னு இருந்துச்சு காடு.
ஆ ஒரே மாதிரி இதே மாதிரி அங்கேயும் இதே மஞ்சள் காட்டில் இதே மாதிரி இருக்கணும்.
அந்த மாதிரி இருக்கணும் உங்களுக்கு. வெண்டைக்காய் காடு இந்த காடு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டு நாள் வெட்டுறதுக்கு.
ஏன் புள்ள மஞ்சள் சேனல் தான் கொத்துது. ஆ இதே மாதிரி டெய்லி கொத்துட்டு ஏமா
இதே மாதிரி தான் பண்ணி இல்லை அங்கே மட்டும்
பவர் பெஸ்கிலியா உங்களுக்கு? ம் இன்னும் இன்னொரு நிமிடம் வெட்டிட்டு தான் சாப்பிடுவீங்களா? சரி சரி. அவங்க அஞ்சு பேர் சாப்பிட போகிறாங்களாம் போலியா? என்ன சரோஜா வந்து இன்றைக்கி வந்து பணியாரமா இல்லை வந்து பூரி இல்லை சப்பாத்திக்குதா?
அதெல்லாம் இல்லையண்ணா. அரிசியும் பருப்பு சோறு.
அரிசியும் பருப்பு சோறா? அரிசியும் பருப்பு சோறு தின்னா தூக்கம் வருமே.
காலையில அரிசியும் பருப்பு சோறு.
ஆ ம்
இப்போ இந்த அது சொன்ன
இப்போ வந்து பாலும் பழம்
ஆ இல்லை, அரிசியும் பருப்பு சோறு தின்னா தூக்கம் வரும்ல.
அது பழைய சோறு பச்சை மிளகா. அண்ணா இன்னைக்கு பழைய சோறு பச்சை மிளகாய்.
பழைய சோறு பச்சை மிளகாயா?
அங்க கூப்பிடா அப்படிப்பா.
என்னம்மா
இப்போ வந்து பாயாசம்
பாயாசமா? யாருக்கு? உங்களுக்கு வைக்கிறாங்களா?
சரோஜ்
உங்களுக்கு உங்களுக்கு வச்சிட்றாங்களா?
சரோஜுக்கு வைக்கிறது தான்.
ஆஹ எப்படி ரங்காயம்மா இல்லாமல் நல்லா ஜாலியாக இருக்கிறா அப்படி சரோஜா. ஆ எல்லாருமே ஜாலியாக இருக்கிறீங்களா?
எல்லாருமே ஜாலியாக தங்குறோம். ஆ மயிலெல்லாம் ஜாலி பண்ணி எல்லாம் ஜாலி.
நல்லா நல்லா இன்னைக்கு என்ன சந்தோஷமா இருக்கிறாங்க.
சரி வரட்டும் வரட்டும், அடுத்த வாரம் வரும்ல இந்த வீடியோவை காட்டுறேன் அந்த அம்மா கிட்ட. அப்புறமேட்டு உங்களுக்கெல்லாம் இருக்குது.
உங்களுக்கு இருக்குது ஆப்பு, இருங்களேன், உங்களுக்கு இருக்குதுல ஆப்பு அப்படிங்கிற.
இருங்க இருங்க. அதுவும் பாரு, அவங்க குப்பாய்க்கு மட்டும் நிறைய வெட்டி விட்டு மற்றவங்களுக்கெல்லாம் கம்மியாக வெட்டுற அப்படி பாரு.
ஆ எங்களை வரக்கூடாது, இனிமேல் வரக்கூடாது.
ம் ஆ
அங்கேயே வெட்டிட்டு போ, இங்கே வெட்டக்கூடாது.
இனிமேல் ஒரு நிம்பு பிடிச்சி கூட வெட்ட சொல்லுங்கள். இப்படிலாம் வேண்டாம், இப்படிலாம் தனியாக வேண்டாம்.
நிம்பு பிடிச்சி வெட்டு. நான் வெட்டு சொல்லலை, வெட்டு.
ம்
எம்ம நிம்புக்கு வராத, நிம்புக்கு வரல, வெட்டு.
ஆ என் நிம்புக்கு வராத. ஆ
எங்க அத்தை இல்லைன்னா என்னையும் சேர்த்து மிரட்டுறாங்க. ம்
பாருங்க நண்பர்களே, வெட்டினதுக்கப்புறம் தக்காளி செடி பாருங்கள்.
உங்க ஒத்தல்லின்னு நீ சேர்த்து மிரட்டுற.
ம் எங்கள் அத்தை இருந்திருந்தா
புல்லெல்லாம் வெட்டினதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.
இப்படி பேச மாட்டாங்களாம்மா ஐயா?
வீட்டில் என்ன சாப்பாடு?
அண்ணா ரசம்னா இது.
ரசமா?
ஆமாங்க.
ஆ.
நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன்.
சாப்பாடா? இங்கே சாப்பாடு குழம்பு என்ன?
சாப்பாடுண்ணா பருப்பு குழம்பு தானே, அப்படியே சோத்துலேயே ஊற்றிட்டு வந்துட்டேன்.
பருப்பு குழம்பா? சரி.
தம்பி அதை கேட்ட காலில் தள்ளிவிட்டு
என்ன சாப்பாடுமா?
உருளைக்கிழங்கு ரசம், வெள்ளை சாப்பாடு.
உருளைக்கிழங்கு ரசமா? வெள்ளை சாப்பாடு.
ம் ம் சாப்பிடலாம் வாங்க.
சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ ஆ சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
பேசுகிறேன் இல்லை உங்கள் வீட்டுக்காரருக்கு அண்ணனை கூப்பிட்டு அப்படிங்கிறாரு.
அம்மா
கேட்கண்ணே.
எங்கள் வெள்ளை சோறு குழம்பு என்ன?
குழம்பு தக்காளி பழம் இரு இரு கழட்டுறேன்.
இங்கே வீடியோங்கிறதுனால க வர மாட்டேங்குது. ஆ எங்கே?
தா தா
ஆ வாங்க நண்பர்களே சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம் வாங்க நண்பர்களே, சாப்பிட்லாம்.
ம்
என்ன
உனக்கு எல்லாம் சேர்ந்து கொத்து.
நல்லஞ்சோறு குழம்பு வந்து பருப்பு குழம்பா?
பருப்பு
சோறு ரொம்ப அதிகமாக சாப்பிட்றீங்களாம்மா?
சரி.
அது இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது, காலையில் இன்னும்
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு?
நான் கரை சோறுண்ணா.
கொஞ்சம்.
உங்கள் வீட்டில் ஐஸ் பிரியாணியா? ஆ குழம்பு என்ன குழம்பு?
ஆ வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் ஐஸ் பிரியாணி கடிச்சிக்கிறதுக்கு சாப்பாடு மட்டும்தானா?
ஆ, கடிச்சிக்கிறதுக்கு முறுக்கு வாங்கி வந்துக்கிறேன்.
கடிச்சிக்கிறதுக்கு முறுக்கு வாங்கிட்டு வந்துருக்கீங்களா?
ஆ.
சரி.